பஞ்சத்தை போக்கும் பஞ்சதீப வழிபாடு. ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றாலும் அவருக்கு அனைத்து விதமான சுபங்களும் வந்தடைய வேண்டும் என்னும் பட்சத்தில் அவருடைய ஜாதகத்தில் குருவின் அம்சம் என்பது இருக்க வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தவராக குரு திகழ்கிறார். எந்த ஒரு சுபகாரியத்தை செய்வதாக இருந்தாலும் குரு எந்த இடத்தில் இருக்கிறார், யாரை பார்க்கிறார், அவருடைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் சுபகாரியங்களை செய்வார்கள். கார்த்திகை மாதம் தீபத்திற்குரிய மாதம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். நம்மில் பலரும் கார்த்திகை மாதத்தில் வீட்டு நிலைவாசலில் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருக்கிறோம். தீபத்திற்கு பெயர் போன இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கும் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளன்று வீட்டில் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அதன் பலன்கள் நமக்கு இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். இந்த தீபத்தை நாம் பிரதோஷ நேரம் நிறைவடைந்த பிறகு வீட்டில் ஏற்ற வேண்டும். நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி என்பது பிரதோஷ நேரம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். ஆறு மணிக்கு மேல் வீட்டில் எப்பொழுதும் போல் தீபமேற்றி பிரதோஷ வழிபாடுகள் அனைத்தையும் நிறைவு செய்த பிறகு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டை கடலையை பரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த கொண்டை கடலைக்கு மேலே ஐந்து அகல் விளக்குகளை வைத்து கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரியை போட்டு தீபமேற்ற வேண்டும். ஒவ்வொரு தீபத்தை ஏற்றும் பொழுதும் நாம் ஒவ்வொரு தெய்வத்தை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். முதலில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். இரண்டாவதாக உங்களின் இஷ்ட தெய்வத்தை நினைத்து தீபமேற்ற வேண்டும். மூன்றாவது தீபத்தை சிவபெருமானை நினைத்து ஏற்ற வேண்டும். நான்காவது தீபத்தை குரு பகவானை நினைத்து ஏற்ற வேண்டும். ஐந்தாவது தீபத்தை குபேர பகவானை நினைத்து ஏற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு பஞ்சாட்சர மந்திரம் எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல்தான் பஞ்ச தீப வழிபாடு என்பது சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. அன்றைய தினம் குபேர பகவானுக்குரிய தினம். குபேர பகவானுக்குரிய எண்ணாக திகழ்வது ஐந்து தான். அதனால் ஐந்து தீபங்களை ஏற்றி வைத்து இந்த ஐந்து தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் எந்த வித குறையும் இல்லாமல் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். பஞ்ச தீபத்தை இந்த முறையில் ஏற்றி முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் வாழ்வார்கள். பெண்கள் பாம்பு மோதிரம் அணிந்தால் கால சர்பதோஷம், பித்ருதோஷம், கிரகதோஷம் நீங்கும். உங்களை சூழ்ந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் பாம்பு மோதிரம் அணிவதால் விலகி நிற்கும். பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டிருந்தால் பாம்பு மோதிரங்கள் வாங்கி அணியலாம். இது அவர்களிடம் இருக்கும் செல்வத்தை அதிகரிக்க செய்யும். பாம்பு மோதிரம் அணியும் திட்டம் இருப்பவர்கள் மோதிர விரல் அல்லது ஆள்காட்டி விரலில்தான் அணிய வேண்டும்.